அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வெள்ளிக்கிழமை இந்த ஒரு முடிச்சை பூஜை அறையில் வையுங்க, தாறுமாறாக பணம் சேரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி எந்த ஒரு முடிச்சை நாம பண வரவிற்காக வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் நம்மளுக்கு வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக வருகிறது. ரொம்ப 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 விசேஷமானது. கண்டிப்பா இந்த வெள்ளிக்கிழமையில பண வரவிற்குண்டான ஒரு எளிய பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஏன் அப்படின்னா பணம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல ரொம்பவே முக்கியமானதா இருக்குது இல்லைங்களா? பணம் இல்லை அப்படின்னா இந்த உலகத்துல நம்மளுக்கு மரியாதையே கிடையாது. பணம் ஒருத்தர்கிட்ட எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத வச்சுதான் மரியாதை அப்படிங்கிறதே இன்றைய காலகட்டத்துல நிர்ணயிக்கப்படுகிறது. அப்ப இந்த பணம் எல்லார்கிட்டையுமே தேவையான அளவுகளில் பணம் இருக்கிறதா அப்படின்னு கேட்டா அது கேள்விக்குறிதான். இப்பவுமே நிறைய பேர் ஒரு அடிப்படை வசதிகள் கூட இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்கள். பண வரவுல உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இப்ப நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த முடிச்ச தயார் பண்ணி வச்சுட்டு எனக்கு ஒரு 1 கோடி பணம் வேணும் அப்படின்னு கேட்டா கிடைச்சிடுமா அப்படின்னு நக்கலா கேக்குறாங்க. ஆனா அவங்களுக்கு நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவேன். நம்மளுடைய வசதிக்கு ஏற்ப, நம்மளுடைய தகுதிக்கு ஏற்ப நியாயமான கோரிக்கையா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அதை கடவுள் நிறைவேற்றுவார். இப்ப எனக்கு 1 கோடி ரூபாய் வருமானம் வர்ற அளவிற்கு நான் ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், ஆனா அதுல எனக்கு வருமானம் கம்மியா இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கிடைக்கும். இப்ப சாதாரணமா ஒரு வேலைக்கு ஒரு தினக்கூலியா போய்கிட்டு இருக்கிறோம், எனக்கு 1 கோடி பணம் வேணுங்கிறவங்களுக்கு எப்படி கிடைக்கும்? நம்ம தினமும் வேலைக்கு போய் அன்றாடம் நாம வேலை செய்து பிழைக்கக்கூடியவர்களுக்கு நம்மளுக்கு பண வரவு எப்படி அதிகரிக்கும் அப்படின்னா, நிரந்தரமாக ஒரு வேலை கிடைக்கும். மாசம் ஒரு 20 ரூபாய் சம்பளத்துல 20,000 ரூபாயில இப்போ ஒரு மாசம் ஒரு 10,000 ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு போறாங்க. ஒரு 15,000 20,000 வாங்கக்கூடிய ஒரு இடத்துல அவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதன் மூலமாக பண வரவு அதிகரிக்கும். இப்படித்தான் அவங்களுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். சொந்தமா தொழில் வச்சிருக்கிறோமா அப்படிங்கிறவங்களுக்கு புதிய புதிய கஸ்டமர் மூலமாக அவங்க அவங்க என்ன தொழில் செய்யறாங்களோ அதற்கு தகுந்தாற் போல பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இப்படி தாங்க பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். உடனே இந்த முடிச்ச தயார் பண்ணி இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்ச உடனே நம்மளுக்கு கோடி கணக்குல கொண்டு வந்து கொட்டும் அப்படின்றதெல்லாம் அர்த்தம் கிடையாது. நியாயமாக நான் கோரிக்கையா இருக்குது அப்படின்னா கண்டிப்பா அதை கடவுள் நிறைவேற்றுவார். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லா நாட்கள்லையும் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம்.
நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல மட்டுமாவது வீட்டில் நம்ம வழிபாடுகள் செய்வோம். அப்படி வெள்ளிக்கிழமை நாளைய தினம் மாலை 6 மணிக்கு மேல நீங்க வழிபாடுகள் செய்யும் பொழுது இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த எளிய ஒரு முடிச்சையும் தயார் பண்ணி வைங்க. கண்டிப்பா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தடைகள், பண தோஷத்தை நிவர்த்தி பண்ணி அந்த பண வரவிற்குண்டான ஒரு வழிகளையும் ஒரு வாய்ப்பையும் ஒரு சூழ்நிலைகளையும் இந்த பரிகாரம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, எப்படி இந்த பரிகாரத்தை நாம செய்யணும் அப்படின்னா, மாலை நேரத்துல நீங்க உங்க வீட்டுல எந்த அம்பிகையினுடைய படம் இருந்தாலும் சரி, காமாட்சி அம்மனா இருக்கலாம், மீனாட்சியா இருக்கலாம், சமயபுரத்து மாரியாயா இருக்கலாம், மகாலட்சுமியா இருக்கலாம், எந்த அம்பிகையினுடைய படம் இருந்தாலும் நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு வாசனை நிறைந்த மலர்களால நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. நெய் தீபமா ஏத்துவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. நான் எல்லா பதிவுலையும் சொல்லுவேன், நல்லெண்ணெய் வந்து பயன்படுத்துங்க, நான் அதை வேண்டாம் அப்படின்னு சொல்லலை. ஆனா ஒரு தீபமாவது நெய் தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அதுலேயும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்களிலாவது நெய் தீபம் ஏற்றுவதை ஒரு வழக்கமா வச்சுக்கோங்க. அது வந்து உங்க வீட்டுல செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். அதனால கட்டாயம் வந்து நீங்க அதை வந்து நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பா நீங்க வந்து நெய் தீபம் ஏற்ற மறக்காதீங்க. நெய் தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால நான் எப்பவும் சொல்றதுதான், இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். பாயாசம் வச்சுக்கலாம், சர்க்கரை பொங்கல் வச்சுக்கலாம், கேசரி, லட்டு, ஜிலேபி எது இருக்குதோ அதை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு முடிச்சை தயார் பண்ணி வைங்க. இதுக்கு வந்து ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. ஒரு முடிச்சா தயார் பண்ண போகிறோம், அதற்கு தகுந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை எல்லாம் வச்சிருங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பட்டை, சோம்பு, பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய், மருதாணி விதை, இப்படி 6 பொருட்களை நீங்க அதுல வைக்கணுங்க. வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரையில இந்த பரிகாரத்தை செய்தீர்கள் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். உங்களால செய்ய முடியாது, இப்ப காலையில 6 to 7 சுக்கிரஹோரை வரும், அந்த நேரத்துல செய்யலாம். மதியம் 1ல இருந்து 2 மணி வரைக்கும் வரும், இரவு 8ல இருந்து 9 மணி வரைக்கும் வரும். அப்படி இந்த சுக்கிரஹோரை நேரத்துல இதை செய்யுங்க. சுக்கிர பகவானுக்குரிய எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா 6. அந்த 6 அப்படிங்கிற எண்ணிக்கையில தான் இந்த 6 பொருட்களை நான் சொல்லியிருக்கிறேன். பச்சை கற்பூரம், கிராம்பு, பட்டை, சோம்பு, மருதாணி விதை, ஏலக்காய், இது எல்லாமே ஒரு முடிச்சா தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அதுல வந்து 1 ரூபாய் நாணயத்தை வச்சு ஒரு முடிச்சா முடிச்சுக்கோங்க. அதுல மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்க குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
என் வீட்டில் எப்பொழுதும் செல்வம் பெருக வேண்டும், பணவரவு அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த முடிச்ச கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் அது பூஜை அறையிலேயே அம்மனினுடைய பாதத்துல வச்சிருங்க. அரை மணி நேரத்துக்கு அடுத்து அந்த முடிச்சை எடுத்து கொண்டு போய் உங்க வீட்டு நிலை வாசல்ல அதை கட்டி விட்டுருங்க. இதை வந்து எத்தனை நாளைக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும் அப்படின்னா, இதுல வச்சிருக்கக்கூடிய பொருட்கள் எதுவுமே கெட்டு போகக்கூடிய பொருட்கள் கிடையாது. ஆகையால் 48 நாளைக்கு ஒரு முறை இதை நீங்க மாற்றினாலே போதும். அது மாதிரி 48 நாளுக்கு அப்புறம் வளர்பிறை வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரை நேரத்துல இந்த ஒரு எளிய முடிச்சு பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில பணம் பெருகுவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், இதெல்லாம் செஞ்சா பணவரவு அதிகரிக்குமா அப்படின்னு. எதுவுமே நம்மளுடைய வீட்டின் நிலைவாசல் வழியாகத்தான் வரும் போகும். அப்படி நம்ம வீட்டின் நிலைவாசல்ல இந்த முடிச்ச நம்ம வைக்கும் பொழுது இதில் சேர்த்திருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்கள், மகாலட்சுமிக்கு பிடித்தமான பொருட்கள், வாசனை நிறைந்த பொருட்கள், இதெல்லாம் எங்க இருக்குதோ அங்க மகாலட்சுமி வருவா. அப்ப மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்துல தனம், தானியம், பொருள், செல்வம் அனைத்தும் சேரும் இல்லைங்களா? அதனாலதான் சொல்றேன், இந்த முடிச்சை நீங்க செய்த போது கண்டிப்பா படிப்படியாக உங்க குடும்பத்துல பணம் பெருகுவதையும் குடும்பம் முன்னேறுவதையும் நீங்க கண்கூடாக பார்க்கலாம். பொருளாதார நிலை வந்து படிப்படியாக உயர்ந்து கொண்டே போகும். வளர்பிறை வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில செய்யணும். இது வந்து நம்மளுக்கு வளர்பிறை வெள்ளிக்கிழமை தான். அதனால நாளைய தினம் சுக்கிரஹோரை நேரத்துல செய்யுங்க. அம்மா என்னால செய்ய முடியாது, நாங்க வேலைக்கு போறோம், மாலை 6 மணிக்கு மேல இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். இது பூஜை அறையில செய்யக்கூடியதுனால சுத்தபத்தமாக தான் செய்யணும். பெண்கள் மாதவிடாய் காலமாக இருந்தால் தவிர்த்து விடுங்கள். அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாட்கள்ல தாராளமாக இதை செய்து பயன்பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.